Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கிற ஒரு பிளேஸ் வந்து ஹென்லி ஆன் தேம்ஸ் அப்படின்னு ஒரு இடம். ஸோ இது வந்து ரெட்டிங்லேருந்து சும்மா ஒரு 25-30 மினிட்ஸ் டிரைவ் தான். ஸோ அந்த ஹென்லி ஆன் தேம்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் இல்லைன்னா ஒரு சின்ன டவுன் மாதிரி சொல்லலாம். ஸோ இங்கே அதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக பின்னாடி பார்க்குறீங்கள, ஸோ ஃபுல்லாக அந்த சிட்டி சென்டர் கிட்டேயும் சரி ஃபுல்லாக ஒரு பெரிய ஒரு லேக் இருக்கும். அங்கே வந்து நிறைய போட்டு, எப்போ நீங்கள் அந்த போட் நீங்கள் ஹையர் பண்ணிக்கலாம், எங்கேனாலும் நீங்கள் போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சிட்டி. ஸோ அந்த மாதிரி அந்த ஹென்லி ஆன் தேம்ஸ் அந்த சின்ன டவுனை இந்த வீடியோவில் நம்ம சுற்றி பார்க்கலாம்.
இந்த ஊருக்கு பேர் வந்து அந்த ஹென்லி ஆன் தேம்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, அந்த தேம்ஸ் வந்து அந்த தேம்ஸ் ரிவர். ஸோ இந்த ஊர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதோட மெயின் சிட்டி சென்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தேம்ஸ் ரிவர் ஒட்டியே இருக்கிறனால அந்த பேர் வந்தது. இது வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டவுன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் இருக்கு இல்லையா, நான் போகிறப்பையும் நான் சுற்றி காமிக்கிறேன். ஸோ அந்த எண்டு வரைக்கும் நீங்கள் ரொம்ப தூரம் ஒரு வாக்கிங் பார்க் மாதிரி இருக்கும். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கு, லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு வாட்டர் அண்ட் நிறையா போட்டெல்லாம் இங்கே இருக்கும். ஸோ இந்த போட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் இருக்கும். இந்த போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹையர் பண்ணியும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சும்மா ஒரு ரவுண்டு மாதிரி போகணும் அப்படின்னா நீங்கள் போகலாம். ஸோ இன்னும் நிறையா ஊர் ஊராக அது கனெக்ட் பண்ணும். ஸோ இந்த லேக் வந்து இந்த ரிவர் வந்து சும்மா அப்படியே ஹென்லி மட்டும் கிடையாது. ஸோ இதுலேயே நீங்கள் அங்கிட்டு இன்னும் அடுத்தடுத்த ஊருக்கு எல்லாம் அப்படியே நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் ஒரு ரெண்ட் எடுத்துகிட்டு போய் சுற்றி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா ஸ்பெஷாலிட்டிஸ் கொடுக்க இருக்குது இந்த ஊரில். ஸோ இந்த போட் நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே, ஸோ இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு போட்ஸ். இது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம் இதில் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து மேலே வந்து நான் லாஸ்ட் டைம் பார்த்தப்போ ஏதோ ஒரு பார்ட்டி நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ நிறைய பேரை கூப்பிட்டு ஸோ இங்கே மேலேயே பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் பேண்டெல்லாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதோட ப்ரைஸஸும் நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி போட்டு, ஸோ இந்த மாதிரி இன்னும் டிஃப்ரென்ஸ் நிறைய போட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டைப்ஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன் வீடியோவில்.
எத்தனை குட்டி பாரு.
இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இந்த ஹென்லி ஆன் தேம்ஸ் இந்த போட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வான்ஸ் அண்ட் டக் இருக்கும். நான் இதில் பார்த்தீங்கன்னா முன்ன லேக் டிஸ்ட்ரிக்ட் நான் போயிருந்தப்போ ஒரு வீடியோவில் பார்த்துருந்தப்போ நிறைய டக்ஸ் அங்கே ஒரு இடத்துல இருக்கும், அந்த விண்டமியர் கிட்டலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் மற்ற இடத்துல போனதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஹென்லி ஆன் தேம்ஸில் வந்து நிறைய டக்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கிட்டத்தட்ட இருந்தது. ஸோ நான் இங்கே ஃபுல்லாக தண்ணி இருக்கிறனால நிறைய இது அப் ஸ்ட்ரீமில் போயிட்டு டவுன் ஸ்ட்ரீமில் போயிட்டு இந்த குட்டிகள்லாம் கூட நிறையா பார்த்தோம். இது வந்து ஒரு சீனிக்கான வியூ. ஸோ நீங்கள் ரெட்டிங்லேருந்து வர்றீங்கன்னா கூட நீங்கள் இந்த பிரிட்ஜ் கிராஸ் பண்ணி ஸோ இந்த லெஃப்ட் சைடில் தான் அந்த ஹென்லி ஆன் தேம்ஸோட சிட்டி, அந்த சிட்டி சென்டர் எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஐகானிக்காக இருக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீக்கெண்டுங்கிறதுனால எல்லாம் அவங்கவுங்க போட் எடுத்து ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க அந்த தேம்ஸ் ரிவரில்.
அம்மா இங்கே வாங்களேன், அங்கே பாருமா ஒரு நாயை, அங்கே பாரு எவ்வளோ பெருசு படுத்துருக்கு பாரு. இங்கிட்டு வாங்க.
இன்றைக்கி வேறு நல்ல வெயில் வேறு. ஸோ நீங்கள் அந்த போட்டில் பார்த்தீங்கனாலே ஒரு அம்மா அப்படியே அந்த ஃப்ரண்ட்டில் ஏறி படுத்துருச்சு. ஸோ அவ்வளோ நல்ல ஒரு வெதர் இருக்கிறனால எல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ரிவர் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கிறது நான் காமிச்சேன் இல்லையா? ஸோ அங்கேயும் நல்ல கூட்டம் இன்றைக்கி. ஸோ யூஸ்வலி பார்த்தீங்கன்னா அந்த ஹென்லி ஆன் தேம்ஸ் வந்து சில விஷயத்துக்குலாம் ரொம்ப ஃபேமஸ். ஸோ இங்கே வந்து இந்த ரிவரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் அந்த ரோ போட்டிங் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே வந்து நிறையா நான் லாஸ்ட் டைம் ஒரு 2-3 டைம்ஸ் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோ போட்டிங் வந்து நிறைய ரேஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது இந்த இயர் வந்து நான் கண்டிப்பாக காமிக்கிறேன் வீடியோ எடுத்து.
இந்த வீட்டோட ப்ரைஸ் எல்லாம் பாரு, பயங்கரமாக இருக்கு. எல்லாமே 12 கோடி 15 கோடின்னு இருக்குது. இது பாரு, 17 கோடி இந்த வீடு. பட் சொன்ன மாதிரி பெருசாக இருக்கு. அது 7.5 கோடி.
அந்த தேம்ஸ் ரிவர் சைடு விட்டுட்டு நாங்கள் இப்போ இந்த டவுன் சென்டர் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் டவுன் சென்டர். ஸோ 4 சைட்லேயும் கடைகள் இருக்கும். ஸோ ஒரு இடத்துல மார்க்கெட் ஸ்கொயர் இருக்கும். சம்டைம்ஸ் வீக்கெண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுட் மார்க்கெட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போன வீக் வந்து அந்த ஃபுட் மார்க்கெட்ஸ் இல்லை. பட் அப்படியே நம்ம சும்மா இப்போ நடந்து என்னென்ன கடைகள்லாம் இருக்குது நாங்கள் இங்கே சுற்றி பார்க்க போகிறோம் இப்போது. எங்கள் அம்மா அப்படியே நம்ம சும்மா நடந்துட்டு இருப்போ ஒரு கிஃப்ட் ஷாப் மாதிரி இருந்துச்சு. சரி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துட்டோம்.
இது எல்லாமே டெட் பேக்கர். ஸோ மொத்தமே இந்த டெட் பேக்கரோட பிராண்டு தான். ஸோ நல்லா தான் இருக்குது இந்த பிராண்டு பேக்கு. அவங்களுக்கு ஃபோனு கீனெல்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். தாராளமாக வைக்கலாம். டிசைன் ஓகேவா?
இந்த கடை ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த சுவினியர் ஷாப் மாதிரி கிடையாது, பட் சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சோண்டு ஹேண்ட்பேக்ஸு, அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு யுனிக்கான ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த க்ரீட்டிங் கார்டு அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபாதர்ஸ் டே வேறு வருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக நிறையா பொருட்கள் வச்சுருந்தாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு தேவையான சில இந்த ஃபேன்சியாக இருக்கிற அந்த மாதிரி பிளேட்ஸு, மக்கு அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் எங்கள் அம்மாவும் பார்த்துட்டு அங்கே பேக்கெல்லாம் 2-3 பேக் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஒரு பேக் வாங்கினாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் டிப்பிக்கல் அந்த சுவினியர் ஷாப்ஸில் இருக்கிற மாதிரி சில இதெல்லாம் ரொம்ப நீட்டாக கிராஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுவும் சூப்பராக இருந்துச்சு, இந்த பாத்ரூம் ரூல்ஸ் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு தேவையானது பொருட்கள். ஸோ நீங்கள் எங்கேயாவது வீட்டில் எங்கேயாவது ஹேங் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி அந்த மக்ஸு, பிளேட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஹென்லி ஆன் தேம்ஸ் வந்தீங்கன்னா இந்த கடை சுற்றி பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஏதாவது யூனிக்காக இருந்தனால ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
இந்த பேக்கு, ஹேண்ட் பேக் அதெல்லாம் போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீ செயின் அண்ட் சும்மா குட்டி குட்டி ஹேங்கிங்ஸுக்கே செப்பரேட்டாக சூப்பராக ஒரு செக்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு different types of stone, plastic கிடையாது, ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டோனில் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிட்ஸ் பேபிஸ்க்கு அவங்களுக்குலாம் யூஸ் பண்ணுற மாதிரி பொருட்களும் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இதை சுற்றி பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் அங்கே ஒரு நிறைய கெஃபேஸ்லாம் இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு ஒரு ஹாட் சாக்லேட்டும் காஃபியும் குடிச்சிட்டு சரி அப்படியே நம்ம ரிட்டர்ன் வந்து நம்ம அந்த லேக் சைடு போகலாம், அங்கே தான் சூப்பராக இருக்குன்னு எங்கள் அம்மா ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ மறுபடியும் அப்படி லேக் சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போனோம்.
எவ்வளோ குட்டியாக இருக்கு பாருமா. பெருசு வருது.
ரொம்ப இவ்வளோ க்ளோஸாக வந்து இந்த டக்லிங்ஸ் பார்க்குறது இப்போ தான். ஸோ அது வந்து பார்த்தா நம்மளை பார்த்து ஒன்றும் பயப்படலாம் பயப்படாது இந்த ஊரில். ஸோ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஈவன் பிஜியன் கூட எடுத்திங்கன்னா நான் கையிலே ஃப்ரைஸ் கொடுத்தாலும் வந்து புறா வந்து கை கிட்ட வந்து கையில் ஃபீட் பண்ணாலே வாங்கிட்டு போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப க்ளோஸ்அப்லேயே நீங்கள் பார்க்கலாம் இங்கே.
இது எப்படி போகுது பாரு, லைனாக போகுது. இதெல்லாமே ஸ்வானு. ஏய் கிட்ட போயிடாது, ரொம்ப கடிச்சு விடும். இதெல்லாம் ஸ்வான் குட்டி. ரெண்டு கார்டியன் மாதிரி படுத்துருக்கு பாருங்க. தூங்குது குட்டி எல்லாம்.
டவுன் சென்டர் பார்த்துட்டு இப்போ அப்படியே சும்மா அந்த டக்கு, ஸ்வான், அது குட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த ரிவர் சைடு நடக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த ரிவர் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்கவுங்க எல்லாமே அவங்க இதெல்லாம் ஓன் போட்ஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இங்கே போட் வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டைப் பண்ணிடுவாங்க. ஸோ வீக்கெண்ட் ஆனால் வந்து அவங்களே எடுத்துகிட்டு சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு ஜாலியாக அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க.
இப்போ நிறைய டக் இருக்கு இங்கே.
இது இப்படியே தான் இருக்கும் ஆக்சுவலாக ஃபுல்லாக. ஸோ ரைட் சைடு இந்த மாதிரி பார்க், லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக வாட்டர். ஸோ இன்றைக்கி வந்து நல்லா வெயில் இருந்தனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து இந்த பிக்னிக் மாதிரி வந்துடுறாங்க. ஸோ சூப்பராக வந்துட்டு அவங்க இங்கே வந்துட்டு ரெஸ்டாரண்ட்ஸில் ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு இங்கே அப்படியே சன் பாத் மாதிரி படுத்துட்டு ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ஆ பார்த்தேன்.
இதுதான் அந்த ஸ்டார்டிங் அந்த பார்க்கில். ஸோ அது அப்படியே இன்னும் நல்லா ரொம்ப தூரத்துக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த வீக்கெண்டுங்கிறனால சும்மா அந்த குழந்தைங்க விளாட்றதுக்கு அந்த ஸ்லைட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. சம்மர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணுவாங்க இந்த பெரிய பார்க்கில்.
நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே இங்கே தண்ணி சைடு அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து நல்ல ஒரு பெரிய லான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த பிக்னிக் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் சமைச்செல்லாம் கொண்டு வந்துட்டு நிறைய பேர் அங்கெல்லாம் உட்காந்து அவங்க சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஸோ குழந்தைங்க மட்டும் விளாட்றதுக்கு சின்னதாக ஒரு ஸ்லைட்ஸ் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் ஏறிட்டீங்க உங்கள் குழந்தைங்களை விட்டுட்டு. ஏன் கண்ணு? அதான் இதுதான் அதே தான் அந்த குட்டி குட்டீஸ் பாரு எத்தனை இருக்கு பாரு. ஆ எழுப்பிட்டாங்க போல இருக்கு, போ போ அப்படின்னு. இப்போ நமக்கு வந்ததோ இதுதான் வாட்டர்மேன். அம்மா இங்கே பாருங்க, இப்போ அங்கே நிற்கிதுல அந்த வாட்டர்மேன், அதுதான் அது இப்போ வந்திருக்கு வாட்டர்மேன்னு. சரி பாருங்க, ஒரு நாளைக்கு ரெண்ட் எடுக்கணும்னா 1,70,000 ரூபா மண்டே டு ஃப்ரைடேனா.
5 டேஸ்க்கா?
மண்டே டு ஃப்ரைடேல என்னைக்காவது ஒரு நாள் எடுக்கணும்னா, சாட்டர்டே சண்டேனா 2,10,000 ரூபா, 2100 பவுண்டு.
கண்டிப்பாக நீங்கள் ரெட்டிங் கிட்டே இருக்கீங்க, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும், ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு வீக்கெண்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சாட்டர்டே ஒரு சண்டே நீங்கள் வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். சும்மா நீங்கள் வந்து ஒன்றும் பெருசாக பிளான் பண்ணக்கூட தேவையில்லை. சும்மா நீங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் இங்கே வரலாம். ஸோ ஒரு மென்டலாக ஒரு காம்னஸ் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஜாலியாக வந்து நீங்கள் போட் எடுத்து நீங்கள் ஒரு ட்ரைவ் போகணுன்னாலும் நீங்கள் போட் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ லைசன்ஸ்லாம் அதுக்கெலாம் ஒன்றும் தேவையில்லை. இல்லைனா நீங்கள் சும்மா வந்து ஒரு குட்டி பிக்னிக் ஃபேமிலியோடு பண்ணணுன்னாலும் இங்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு அமைதியான ஒரு நல்ல ஊர் இது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த ஊரை சுற்றி காமிச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.